குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மாசி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கும்பராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே சூரியன், புதன், சனி ஆகிய முக்கூட்டு கிரகங்களினுடைய சேர்க்கை உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்குது. ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இணைவு. இங்கே சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாருங்க. உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி ரெண்டாம் இடத்துல, நான்காம் அதிபதி சுகாதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஒன்பது நாளுக்கு அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காங்க. குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்டில் குருவும் இருக்கிறதுனால இங்கே குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது. அதுவுமே பாசிட்டிவான விஷயம் தான். ஆனால் தனலாபாதிபதி பரிவர்த்தனையில் பலமாகிறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம். ஓகே. அதே போல் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். அங்கே போய் பத்து குடியர் நிற்கிறது உங்களுக்கு மேலும் பலத்தை தான் கூட்டுது. அடுத்ததாக ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் கேது. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா, மாசி மாதம் ஒன்றாம் தேதி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி, இது வரைக்கும் பன்னிரெண்டாம் பாவத்திலிருந்து அந்த சூரிய பகவான் ராசிக்குள்ளே நகர்றாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ளே தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். இதே போல் மாசி மாதம் பனிரெண்டாம் தேதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடையுதுங்க. வக்ரமாக இருக்கும்போதுமே அது நல்ல ஸ்தானம் தான் செவ்வாய்க்கு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சால் இன்னும் பாசிட்டிவான பல விஷயங்கள் நடக்க போகுது. என்ன என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். ஃபைனலாக மாசி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டுக்கு அதிபதி, ராசிக்குள்ள திக்பலமாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இரண்டாம் இடத்துல, அதாவது மீன ராசியில புதன் வந்து நீச்சம் அப்படிங்கிற ஒரு பலத்தை அடையுது, நீசம் அடையுது. ஆனால் உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்காங்க. குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் அந்த வீட்டதிபதியும் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால இந்த புதன் நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படுது புதனுக்கு. இப்போ நீச்சம் பங்கமாகுது, நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருது, பிரச்சனையை கொடுத்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் புதன் போய் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் மாசி மாதம் பதினேழாம் தேதி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சுக்கிர பகவான் இருக்கார் இல்லையா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கூடிய சுக்கிரன், அது மார்ச் மாதம் ஒன்றாம் சாரி மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி அந்த சுக்கிர பகவான் வக்ரம் அடைய ஆரம்பிக்கிறார். உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் அடைஞ்சால் நீச்ச பலனை தரணும் அப்படிங்கிற லாஜிக்கெல்லாம் இருக்கு இல்லையா? அப்படிலாம் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ரெண்டாம் இடத்துல அவர் வக்ரமானாலும் நல்ல பலனை தான் கொடுக்க போகிறார். அப்போ சுக்கிரனுடைய நகர்வு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ இதனால் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒவ்வொரு கிரகமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்ப்போம். இப்போது ஒவ்வொரு கிரகமாக பார்க்கும்போது அந்த கிரகத்தினுடைய தசா புத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்படி இல்லைன்னா அந்த கிரகங்களினுடைய நட்சத்திரங்களை நட்சத்திரங்களில் ஏதாவது கிரகம் நின்று தசா புத்தி நடத்தினாலும் இது இந்த பதிவு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தி வரும். சொல்கிறது எல்லாமே உங்களுடைய லைஃப்பில் உங்களால் மெர்ஜ் பண்ணிக்க முடியும், அது அட்டாச்சு ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் சார் அப்படி எனக்கு தசாபுத்தியும் இல்லை, அந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் நின்று தசாபுத்தி நடத்தலை, அப்போ எங்களுக்கு எதுவும் சேஞ்சஸ் கிடைக்காது அப்படின்னு கேட்டால் அப்போவும் நடக்கும். அது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தாது, பெரிய இம்பேக்ட் இருக்காது. சின்னதாக காலில் அடிபடுறதுக்கும் வண்டியில் போய் கீழே விழுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பெரிய இம்பேக்டை தராமல் நகர்ந்து போயிடும். ஆனால் பலன் கண்டிப்பாக நடந்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு லட்ச ரூபாய் பரிசு விழுகிறதுனா தசாபுத்தி மிங்கிளாகும், ஆயிரம் ரூபாய் பரிசு விழுந்தா தசாபுத்தி மிங்கிளாகாது. அவ்வளோதான் வித்தியாசம். அந்த அளவு தான் வித்தியாசம் வரும். பரிசு கிடைக்கிறது கிடைக்கிறது தான். ஓகே, ஸோ இப்போ என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய காரக கிரகம், பாவாதிபதி அப்படின்னு சொல்லலாம். காரக கிரகம் இல்லை, பாவாதிபதி அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட சூரியன் இது நாள் வரைக்கும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார். இனி அந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு உள்ளேயே சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் முழுக்க ராசிக்குள்ளே தான் இருக்க போகிறார். இப்போ சூரியன் ராசிக்குள்ள இருக்கிறதுனால நடக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல கணவன் மனைவிக்குள்ள எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எத்தனை சண்டை சச்சரவுகள் இருந்தாலும், இப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை அண்டி வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உண்டு.
ஆயிரம் இருந்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கை துணை, என்னுடைய கணவரோ மனைவியோ நீங்கள் தான் கிரேட், உங்களுக்காக நான் உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க இறங்கி வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஃபஸ்ட்டு நடக்க போகுது. இப்போ உங்களை உங்களை புரிஞ்சுக்குவாங்க, உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது சொல்லு. இது ஒரு பாசிட்டிவ். ரெண்டாவது என்னென்னா, தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வியாபாரம் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அப்படியே கட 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 கடன்னு அதிகரிக்கும். நீங்கள் எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணாமல் நிறைய நபர்கள் வாடிக்கையாளராக உங்களுக்கு மாறுற, நிரந்தர வாடிக்கையாளர், ரெகுலர் வாடிக்கையாளராக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் உண்டு இந்த காலகட்டம். சரிங்களா? ஓகே. அதே போல் சம்மந்திதாரருக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களோட சம்மந்திதாரர் கூட ரொம்ப கைகளை பயிற்சி சண்டை சச்சரவுகளாக இருக்குது அப்படின்னா அந்த சம்மந்திதாரர் மனம் மாறி உங்கள்கிட்ட வந்து பேசுகிறதுக்கும் உங்கள் கூட நட்புறவு கொண்டாடுறதுக்கும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லலாம். அதே போல் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருக்கீங்க இல்லையா, பார்ட்னர்ஷிப் பண்ணிகிட்ருக்கீங்க, பார்ட்னர்ஷிப்பில் நிறைய விரிசல் ஏற்பட்டிருக்கும். கடந்த காலங்களில் உங்களுடைய பார்ட்னர்னால நிறைய இழப்பீடுகளை சந்திச்சிருப்பீங்க. காசில் கையில் காசு பணம் இல்லாமல் போயிருக்கு, அவர்களோட கடன் கூட ஏற்பட்டிருக்கலாம், இல்லை அவர்களுக்கு உடல் தொந்தரவுகள் இல்லாமல் அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம பிஸ்னஸை கவனிக்காமல் போயிருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் பிஸ்னஸில் கொஞ்சம் அடி விழுந்திருக்கலாம். ஸோ அப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் கருத்து மோதல்கள், மனக்கசப்புகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது சொல்லுது. அதே போல் வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய வருமானத்தில் கொஞ்சம் குறை ஏற்பட்டுருச்சு, வருமானம் இல்லாமல் போயிட்டுருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த கும்பராசி அன்பர்கள், வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் வருமான உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக தேடி வரும். அதே போல் அரசாங்கம், அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது உதவிகள் தேவைப்படுது, ஏதாவது சில விஷயங்களை செய்துக்கிடணும், அப்ளிகேஷன் போடணும், இல்லை கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு தடையாக இருந்த காரியங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தடைகளை மீறி நல்ல பலனை அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இது மாறுது அப்படிங்கிறத சொல்லலாம். மூணாவது, தந்தையினுடைய ஆளுமையின் கீழ் நீங்கள் இருப்பீர்கள், மேலதிகாரியின் ஆளுமையின் கீழ் இருப்பீர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் தந்தைக்கும் மேலதிகாரிக்கும் ரொம்ப பிடித்த ஒரு நபராக, பிடித்த குழந்தையாக, பிடித்த வேலைக்காரனாக நீங்கள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. பல நேரங்களில் உங்களுக்கு பொறுப்புகள் தேடி வரப்போகுது. உங்களுடைய அந்த யதார்த்தமான பழக முறையும் உங்களுடைய அந்த போல்டான செயல்பாடும் உங்களுக்கு வந்து புதிய வேலை வாய்ப்புகளை, புதிய ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்குது. நீங்கள் யார், நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய பொட்டன்சி என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான சில சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. இதெல்லாமே வந்து பாசிட்டிவான விஷயங்களாக இருக்குது.
இன்னும் சொல்லப்போனால் அந்த சூரியன் ராசிக்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு நம்மளை அறியாமலேயே அந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துடும். நம்மளுக்கு கீழே ஐம்பது பேர் இல்லை நூறு பேர் வச்சுருந்தாலும் அவங்கள ஈஸியாக சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறத அதிகரிக்கும். ஸோ இது எல்லாமே பெட்டர் சாய்ஸ், இதெல்லாம் நல்ல விஷயம். அதே போல் குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். கோவில் திருவிழாக்களை கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், பூஜை புனஸ்காரங்களை கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த காலகட்டம் கிரியேட் பண்ணி கொடுக்கும். இல்லைனா வெளியில் எங்காவது சொந்த பந்தங்கள் யாராவது கோயில் புனித யாத்திரைகள் போயிட்டு வருவாங்க, பெரிய பெரிய கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அதோட பிரசாதங்களும் ஃபோட்டோ, திருநீர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய ஒரு அம்சத்தை சொல்லுது. இது வரைக்கும் இது வரைக்கும் உங்களுடைய திறமை வெளிப்படுத்தவே முடியல, தெளி வெளிப்படுத்துறதுக்கு உண்டான சான்சஸ் கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இந்த காலகட்டம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நெகட்டிவாக என்ன நடக்க போகுது? சூரியன் வந்து ராசிக்குள்ள இருக்கிறார் சார், நெகட்டிவாக என்ன சார் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, நெகட்டிவ் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாசிட்டிவ் ஒன்று இருக்குது. என்னென்னா, தேவையில்லாத செலவுகள் குறையும். நைட்டு படுத்தா தூக்கமே வரமாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். முக்கியமாக மருத்துவ செலவுகள் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்திலேயோ இதுவரைக்கும் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் பகுதியாக குறைக்கப்படும். இல்லை அவங்க ரெக்கவர் ஆகி வரக்கூட அந்த நோயிலேருந்து ரெக்கவர் ஆகி வர்றதுக்குண்டான சான்சஸையும் சொல்லுது. குடும்ப உறுப்பினர்கள் நோயிலேருந்து ரெக்கவர் ஆகி வரக்கூடாத சான்சஸ் சொல்லுது. மருத்துவ செலவுகளும் அலைச்சலும் அதே போல் வந்து விரைய செலவுகளும் குறையும், கண்டிப்பாக இல்லாமல் கூட போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. நெகட்டிவாக சொல்கிறது அப்படின்னா வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை முதல்ல உங்கள்கிட்ட சரண்டர் ஆகிற மாதிரி வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு கருத்துக்களையாக அவங்க மேலே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, அப்படி இப்படி இப்படின்ட்டு எல்லாம் செய்வாங்க. நம்ம சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள், ஆனால் வாழ்க்கை துணை உங்களை தான் நம்பி இருக்கேன் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் முன்வைத்துட்டு அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் உங்கள் மூலயமா நிறைவேற்றிக்குவாங்க. அதே போல் உங்களை எப்படியெல்லாம் அவங்க சைடுக்கு திருப்ப முடியுமோ, எப்படியெல்லாம் அவங்க வழிக்கு கொண்டு வர முடியுமோ எல்லா வழியும் முயற்சிப்பாங்க. அதுக்கு நீங்களும் அடிபணிஞ்சு போவீங்க. கும்பம் கோபமாக பேசி காரியத்தை சாதிக்கணும்னா போடான்ட்டு போயிடும். பாசமாக பேசி காரியத்தை சாதிக்க வந்த வாழ்க்கை துணை என்ன பண்ண முடியும்? பாசத்துக்கு கட்டுப்பட்டு அவங்களுக்காக நீங்களும் மாறிடுவீங்க. உங்களுடைய சுயத்தை உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் வந்துடுறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது எந்த லெவலுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? ஸோ அதை நீங்கள் கெட்டியாக பார்த்துக்கோங்க. சரியான அந்த அளவீடுகள் உங்களுக்கு தான் தெரியும். உங்களுடைய கணவன் மனைவி உறவில் உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த இடத்துக்கு அந்த ஒரு சின்ன விஷயம் நடக்குது.
அதே போல் உங்களுக்கு மேலதிகாரிகள் மேலதிகாரிகளுக்கு நீங்கள் வந்து ஒரு பெட்டாக இருக்கலாம், விருப்ப விருப்பப்பட்ட ஒரு எம்ப்ளாயாக இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி என்ன வேலை செஞ்சாலும், என்ன விஷயங்கள் செய்தாலும், என்ன போஸ்டிங் வெளியே நல்ல ப்ரொமோஷன்லாம் கிடைச்சாலும் அந்த அங்கீகாரம் உங்களுக்கு உண்டான அந்த நேம் அண்ட் ஃபேம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எப்படி சொல்கிறதுனா, அது ஒரு மேனேஜர் வரல, அதனால் நீங்கள் அந்த மேனேஜர் வேலைக்கு பாருங்கள், அந்த போஸ்டிங் உங்களுக்கு கொடுத்துருவாங்க, அந்த சீட்டில் உட்கார வச்சுருவாங்க, எல்லாமே கொடுத்துருவாங்க. ஆனால் அதுக்குண்டான அத்தாட்சி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எப்படின்னா அதுக்கு ஒரு ஐடி கார்டோ இல்லை அடுத்து அந்த உங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து வேலையில் உயர் பதவி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு சர்டிஃபைடு ஒரு விஷயம் வந்து நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வேலை மட்டும் செய்வீங்க, அந்த வளர்ச்சி இருக்குது, ஆனால் அது சர்டிஃபைடாக ஒரு ஆதாரத்தோடு அது நடக்குமானா அது இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த கால் வலி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, கீழ் கெண்டைக்கால் கீழ் வலியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பாத எரிச்சல், நடக்கிற இடத்துல அந்த வலி, பாத வலிகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அண்ட் டோ ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கெல்லாம் வந்து வலி அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அப்போது செப்பல் ஏதாவது பழசாக வச்சுருந்தீங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணிவிடுங்க அப்படிங்கிற விஷயத்த நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய ஒரு சூழலில் இது எல்லாமே நடக்கும். இது வந்து இந்த மாதம் முழுக்கவே சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ளே தான் இருக்கார். அப்போது சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் ஒன்றும் நடக்கணும், இல்லைன்னா சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களை ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தணும். அப்படி நடக்கும்போது கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்கள் இங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நடந்தே தீரும். அதே போல் மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த சூரியன், புதன், சனி மூணு பேருமே கூடு சேர்ந்துருக்காங்க. சனி உங்களுடைய ராசி அதிபதி, சூரியன் ஏழு கூடியவர், அதே போல் புதன் ஐந்து எட்டு கூடியவர். அப்படிங்கும்போது அவர் வந்து ராசிக்குள்ளே வந்து உட்காரும்போது கணவன் மனைவி உள்ள சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கள் அவங்க என்னதான் சரண்டர் ஆனாலும் நம்மளை அப்படியே ட்விஸ்ட் பண்ணுறாங்களோ, நம்மளை கொஞ்சம் டவுன் பண்ணுறாங்களோ, அவங்களுக்குள்ளே நம்ம இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கு இல்லையா. இப்போ நான் வேறு வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ அப்போ அந்த எண்ணம் வந்து மனசுக்குள்ளே போட்டு பிரட்டிக்கிட்டே இருப்பீங்க. அப்போது எண்ணம் தெளிவில்லாமல் இருக்கும், எண்ணம் தெளிவில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அஞ்சு எட்டு ஏழு தொடர்பு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழியில் எதிர்பாராத விதமாக சின்னதாக அவங்க உறவுகளுக்குள்ள ஒரு சின்ன கர்மகாரியம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதில் நம்ம போய் கலந்துக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளையும் சொல்லுது. ஓ இந்த அமைப்புகள் இருக்கும்போது மாசி மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும், பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தொலைதூர பயணங்களை தவிர்க்கிறது நல்ல நலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் உங்கள் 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 குழந்தைகளோட உங்களுடைய வாழ்க்கை துணையோட ரொம்ப தூரமாக ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அது வந்து அந்த அளவு கம்ஃபர்டபுளான ஒரு விஷயம் கிடையாது. பிப்ரவரியில் லாங் ட்ராவல் வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா? ஓகே.
ஆனால் இந்த காலகட்டம் குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் சார், குழந்தைக்காக மருத்துவ செலவு எடுத்துகிட்டு இருக்கேன், அதுக்காக நிறைய போராடிட்டு இருக்கேன், உணவுலேருந்து எல்லாத்தையும் எனக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டேன், எல்லாமே சரி பண்ணிட்டேன். இருந்தாலும் எனக்கு அந்த குழந்தை அப்படிங்கிற விஷயம் எனக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகாமே இருக்குது. எப்போ நடக்கும் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கார் இல்லையா, கூட சூரியன் இருக்குது அப்படின்ற அமைப்பில் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியும் சூரியனும் ஒன்று சேர்ந்து ராசிக்குள்ளே இருந்து ராசி அதிபதி கூட தொடர்பு வரும்போது உங்களுக்கு அந்த குழந்தை பேர் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உறுதிப்படுத்துவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை இது ஏற்படுத்துது. அதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இந்த காலகட்டம். ஓகே, இப்போ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். பத்து குடியர் ஐந்தில் பத்து ஐந்து தொடர்பு அப்படிங்கிறதே வந்து வேலையில் தொழிலில் உங்களுக்கு மறுக்கப்பட்ட விஷயங்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு நான் நிறைய பக்கம் சொல்லியிருக்கேன். இந்த பத்து ஐந்து தொடர்பு இருந்தாலே அவங்களோட லைஃப்பில் நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஆனால் முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நடக்குமானா அப்படி நடக்காது. என்ன காரணம்னா அங்கே செவ்வாய் வந்து வக்ரமாக இருக்குது. என்னதான் அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்துக்கிறக்கும் ராசிக்குள்ளே வந்து திக்பலமாக இருந்தாலும் செவ்வாய் வக்ரமாக இருக்குது. அப்போ முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு செவ்வாயினுடைய திட்டம் செயல் எல்லாமே கொஞ்சம் அவசர போக்காக இருக்கிறதுனால திட்டமிட்ட காரியங்கள் நடக்கிறதுக்கு தாமதமாகும். காரிய தடைகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு நாளில் முடிய வேண்டிய காரியம் மூணாவது நாள் நாலாவது நாள் இப்படி இழுத்துட்டு போகும். இந்த மாதிரி இருக்கும். ஆனால் காரியம் கண்டிப்பாக முடிஞ்சிடும். என்ன பிளான் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக முடியும் முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு. அதன் பின்பு செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தான் சாமி ராஜா. மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறீங்களோ, என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ, என்ன கமிட்மெண்ட் கொடுக்குறீங்களோ அதை பக்காவாக நடத்தி காட்டிடுவீங்க. செயல் அப்படின்னு வந்து சொல்லும்போது, செயல் அப்படின்னு வரும்போது கும்பராசி இந்த காலகட்டம் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. எகைன் பத்து குடிவர் ஐந்தில் மூன்று குடிவர் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால குழந்தைக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படிங்கிற விஷயத்தை அந்த செவ்வாயும் உறுதிப்படுத்துகிறாரு. ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அதே போல் சகோதரத்திற்கு ஒரு பெரிய இடமாற்றம் உண்டாகும் இந்த காலகட்டம். சகோதரத்துக்கு பெரிய இடமாற்றம் உண்டாகும். அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால தான் மருத்துவ செலவு எடுக்கிறோம். மருத்துவ செலவு எடுக்கும்போது குழந்தை பேர் கிடைக்குது. அதே நேரத்தில் குழந்தை இருக்குது அப்படின்னா குழந்தைக்காக மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. காய்ச்சல், தலைவலி, இந்த உடல் சூடு சம்மந்தமாக, வயிறு சம்மந்தமான டயரியா இருக்கலாம், இல்லைன்னா கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம். அந்த வயிறு கழிவு வெளியேற்றம் சம்மந்தமான விஷயங்களில் குழந்தைகளுக்கு உடல் உடல் உபாதைகள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அது மேக்சிமம் அந்த ஃபுட் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறதுனால தான். இப்போ ஃபுட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே குழந்தைகளுக்கு அந்த தொந்தரவுகள் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது சொல்லுது. குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படிங்கிறது உண்மையோ அதே அளவுக்கு உங்களுடைய பெயரை காப்பாற்றும் விதமாக உங்களுடைய குழந்தைகள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது சொல்லுது. நாலாவது அஞ்சாவது படிக்கிற குழந்தை அங்கே போய் ஸ்டேஜில் பேசி அது இதுன்னு அசத்தி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லுது. நம்ம குழந்தை இப்படியெல்லாம் பண்ணுமா நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நாங்கள் வந்து பேரை வாங்கிட்டு வந்துடும். ரொம்ப பவர்ஃபுல்லான பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் செயல்படக்கூடிய ஒரு சூழல். நிறைய விளையாட்டில் ஆர்வம் இருக்கும். அதே போல் மேல்கல்வி படிக்கக்கூடிய நபர்கள், உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு இது ரொம்ப சாதகமான ஒரு காலகட்டம். படிப்பில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் கூட மேன்மை அடையுங்க. இந்த அஞ்சாம் இடத்துல பத்தாம் அதிபதி வந்து உட்கார்றது உடல் ஆரோக்கியத்துக்கு கூட அது மேன்மைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அது ரொம்ப பாசிட்டிவான விஷயமா இருக்குது. அடுத்ததாக புதன் என்ன செய்கிறார் அப்படின்றத பார்ப்போம். மாசி மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார், பிப்ரவரி இருபத்தி ஏழு வரைக்கும். இப்போ புதன் ராசிக்குள்ளே இருக்கார், ஐந்து கூடிய ராசிக்குள்ளே இருக்கிறாருன்னா இப்போதாங்க எல்லா அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் ரொம்ப விருப்பப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது காட்டுது. காதல் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களை தேடி வருவாங்க, உங்களுக்காக இருக்கிறேன் அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் அது பிரச்சனைகளோடு தான் இருக்கும். அதில் எந்த காம்ப்ரமைஸ் இல்லை. அது கும்ப ராசி அப்படின்னு வந்துட்டாலே உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவது, கா முக்கியமாக அந்த காதல் விருப்பங்கள் நிறைவேறுவது அப்படிங்கிறது வந்து குதிரை கொம்பாக தான் இருக்கும். பிரச்சனைகளோடு தான் வருவாங்க, பிரச்சனைகளோடவே அந்த காதல் அமைப்புகள் ஓடும். அதே நேரத்தில் ஃபைனலாக சக்ஸஸும் பண்ணிடுவீங்க. அது ஒரு பெரிய விஷயம். சுயஜாதகத்தில் அந்த வக்ரம், அஸ்தமனம், ராகுக்கு எது கூட நெருக்கமாக இருக்குது, இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அது சக்ஸஸும் ஆகிடும். அஞ்சாம் பாவத்தில் வக்ரகிரகம் இருக்கிறதுனால, அதாவது மாசி மாதம் பன்னெண்டாம் தேதி பிப்ரவரி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்தாம் பாவத்தில் வக்ரகிரகம் இருக்கிறதுனால அந்த காதல் சம்மந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அதற்கு பின்பு ரொம்பவே நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு. அஞ்சு கூடிய ஒரு ராசிக்குள்ளே இருக்கிறாரு, திக்பலமாக இருக்கிறார், மறுபடியும் ரெண்டாம் இடத்துக்கு தான் போகிறார். எகைன் அங்கே நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பில் புதன் பலந்தான் ஆகுது. அப்படிங்கும்போது குழந்தை பேருக்கு சப்போர்ட் பண்ணுது, அதே போல் காதல் விவகாரங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. திட்டங்கள் நிறைவேறுவதற்கு அந்த புதனுடைய ஆதிபத்தியம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஓகே, நல்ல விஷயம்தான். ஆனால் எட்டாம் அதிபதி ரெண்டில் இருக்காரே சாமி அப்படின்னா பாருங்கள், எட்டாம் அதிபதி ரெண்டில் இருக்குது, அது வந்து நீச்ச பங்க ராஜயோகமாக இருக்குது. அப்படிங்கும்போது குடும்பத்துக்குள்ளே நம்ம எதிர்பார்க்காத விதமாக சங்கடங்கள், சச்சரவுகள், பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கு சான்சஸை இந்த புதன் ஏற்படுத்துவார். நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். எங்கேயோ போகிற விஷயம் நம்ம குடும்பத்தில் வந்து பிரச்சனையை ஏற்படுத்திட்டு போகுது அப்படின்ற மாதிரி. ஏதோ ஒரு கல்யாணத்துக்கோ இளவுக்கோ வந்திருப்பாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அப்படி இப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லி போட்டு இருக்கிறத ரெண்டு பற்ற வச்சு ரெண்டு பேர்த்தையும் கோழி மூடி விட்டு போட்டு போயிடுவாங்க. உள்ளே இருக்கிறவங்களாம் சண்டை கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. அப்போது தேவையில்லாத நபரை, தேவையில்லாத விஷயத்துக்காக வந்த நபரை நம்மளை பார்க்க வந்தாங்களா, நம்மளை பார்க்க வரும்போது அவங்கள்ட்ட பேசுங்க. வேறு எதுக்கோ வந்தேன் அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போயிடலான்ட்டு வர்றேன் அப்படின்னு யார் சொல்லிட்டு உள்ளே வந்தாலும் அவர்களை அலோவ் பண்ணாதீங்க. ஃபோன் பேசும்போது இப்படி தான் சொல்லுவாங்க, ஐயோ மாற்றி கூப்பிட்டுனா சரி பரவாயில்ல உங்க கூட பேசி ரொம்ப நாள் ஆச்சு பேசுவோமா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் அப்படின்னு பேசும்போது என்ன பண்ணுற என்ன ஏதுன்னு நம்மளை அக்கறையை விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு நம்மக்கிட்ட சில விஷயங்களை போட்டு வாங்கி நம்மளையே கோத்து விட்டு குடும்பத்துக்குள்ளே சண்டை கிளப்பி விட்டு அவங்க பாட்டுக்கு எஸ் ஆகிடுவாங்க. ஸோ அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, அனாவசியமான ஒரு பேச்சுவார்த்தைகள் வருது அப்படின்னா அதை வந்து தவிர்க்கிறது நல்ல நலம் தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டம் உங்களுடைய பழக்க வழக்கங்களை குறை கூறும் விதமாக சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு மாசி மாதம் பதினைஞ்சாம் தேதிக்கு மேலே. ஸோ இப்போ பழக்க வழக்கத்தில் எவன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறான், நான் சரியாக தான் இருப்பேன் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? யார் வேணால் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டு நம்மளுக்கு தெரியும் இல்லையா நம்ம யார் அப்படின்னு. ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க, போதுமானது. அடுத்ததாக சுக்கிரன் வக்ரமாக போகுது. எப்போது? மார்ச் ஒன்றாம் தேதி சுக்கிரன் ரெண்டாம் பாவத்தில் வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன், பொருளாதார ரீதியாக யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க. சந்தோஷமாக இருக்கும்போதும் யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க. அது கண்டிப்பாக நல்ல விஷயத்துக்கு உண்டான ஒரு ஆரம்பம் கிடையாது. ஏன்னா இப்போ கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்டை உங்களால் சரி கட்ட முடியாது. ஒன்பதாம் அதிபதி ரெண்டில் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், நல்ல மாற்றம் இல்லை. ஆனால் கமிட்மெண்ட், பொருளாதார ரீதியான கமிட்மெண்ட் மட்டும் கொடுக்காதீங்க. யாருக்கும் கேரண்டி கையெழுத்து போடாதீங்க, யாருக்கும் ஜாமீன் போகாதீங்க. அது அந்த சுக்கிரன் அந்த ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற வரைக்கும் அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. கூடவே அங்கே ராகு இருக்கிறதுனால தான் இந்த பலன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நல்ல வருமானம் வரும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த சுக்கிரன் ராகு இணைவு ஏற்படுத்தும். பெண்களால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். பெண்கள்கிட்ட நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்கள்கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க உங்கள் வாயிலேயே போட்டு வாங்கி உங்களவே ரிவர்ஸ் பண்ணுவாங்க இந்த காலகட்டம். அப்போ பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியமாக இருக்குது. நாலாம் அதிபதி ரெண்டில் அப்படின்னா தாயாருடைய ஆதரவு இருக்கும். தாயார் மூலமாக உங்களுக்கு பொருளாதார அமைப்புகளில் உதவிகள் எல்லாம் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகன, சொத்து, சுகம் சம்மந்தமான விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தாயார் ஏதாவது தொழில் செய்துட்டு இருக்காங்கன்னா அதில் நல்ல லாபம் பார்ப்பாங்க இப்படின்னு நிறைய சொல்லிட்டு போகலாம். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால நல்ல வருமானத்தை கொடுக்குது. குடும்பத்தில் என்னதான் பிரச்சனை வந்தாலும் குடும்பத்தை கலையாமல் பார்த்துக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தாய் தந்தையர் மூலமாக நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது இந்த மாதத்தில் இல்லையா? ஆனால் சின்ன சின்ன நெகட்டிவ் மட்டும் இருக்குது. அதை எப்படி சரி செய்துக்கிறது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு போங்க. மகாலட்சுமிக்கு ரெண்டு நெய் தீபம், கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அமோகமான மாதமாக உங்களுக்கு மாறும். மேலும் நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.